ஸ்டேஜில் ஒரு ஆக்டர் பேசிட்டு இருக்கும்போது அந்த ஆக்டரை கலாய்க்கிற மாதிரி கீழே ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஒரு கமெண்ட் வந்திருக்கும். அந்த கமெண்ட்டுக்கு வேற லெவலில் தக்கான ஒரு ரிப்ளை கொடுத்த மூணு ஆக்டர்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல தளபதி vijay கிட்ட சிவகார்த்திகேயன் உங்களுக்கு காலேஜ்லேயே எந்த ப்ரொஃபஸரும் ரொம்ப பிடிக்குன்ற மாதிரி கேட்டிருப்பாரு. அப்போ ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஒருத்தர் காலேஜ் போனா தானன்ற மாதிரி சொல்லி சவுண்டாக கத்திருப்பாரு.
இருக்கு.
இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தளபதி vijay சிரிச்சுக்கிட்டே சிம்பிளாக ஒரு ரிப்ளை கொடுத்துருப்பாரு.
கேட்டுட்டேன், அங்கேருந்து வந்த கமெண்ட்டை கேட்டுட்டேன்.
இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல பிரதீப் ரங்கநாதன் கிட்ட ஒரு ஆங்கர் நீங்க எப்படி இருக்கீங்கன்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு ஆடியன்ஸ் சைட்ல இருந்து ஒருத்தர் ரொம்ப கேவலமா இருக்காருன்ற மாதிரி சொல்லி ரொம்ப சவுண்டா கத்திருப்பாரு. அதை கேட்டுட்டு பிரதீப் ரங்கநாதன் வேற லெவல்ல தக்கான ஒரு ரிப்ளை கொடுத்திருப்பாரு.
கேவலமா இருக்கேன்றது வந்து நான் வந்து சின்ன வயசுல இருந்தே கேட்டுட்டு இருக்கேங்க. ஸோ எனக்கு இது புதுசே இல்லை. எது புதுசுன்னா நான் இங்க நிக்கிறது தான் புதுசு.
நம்பர் 1ல ஹரிஷ் கல்யாண் சிம்பு கிட்ட எங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருந்தா எந்த அட்வைஸ் கொடுப்பீங்கன்ற மாதிரி சொல்லி கேட்டுட்டு இருப்பாரு. அப்ப ஆடியன்ஸ் சைட்ல இருந்து ஒருத்தர் ஒழுங்கா ஷூட்டிங்க்கு வரணும்னு சொல்லி கத்திருப்பாரு. இதை கேட்டுட்டு சிம்பு வேற லெவல்ல தக்கான ஒரு ரிப்ளை பண்ணிருப்பாரு.
ஒழுங்கா வரமான்னு முக்கியம் இல்லை, வந்த இடத்துல ஒழுங்கா வேலையை செய்கிறோமான்றதான் முக்கியம்.